Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று நான் meesho ஆப்பில் வந்து அந்த rocket deals eight o'clock open ஆகும் இல்லையா, அந்த ராக்கெட் டீல்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி அந்த நைன்டி நைன் ருபீஸை வந்து நான் சேல் பண்ணேன்னு சொல்லிட்டு பிஃபோராகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க பாருங்கள், அப்போ தான் புரியும். நான் வந்து நேற்று நைன்டி நைன் ருபீஸில் எயிட் ஓ கிளாக் வந்து சரி நைன் ருபீஸில் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த நைன் ருபீஸில் ட்ரை பண்ணும் பொழுது அது வந்து என்னாச்சுன்னா வரலை. சரி இன்றைக்கி வந்து நைன்டி நைன் ருபீஸில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டி நைன் ருபீஸில் தான் நேற்று ஆர்ட்ரு போட்டேன். ஆர்டரும் ப்ளேஸ் ஆச்சுங்க. என்னவோ ஒரு அதிசயமாக ஆர்ட்ரு ப்ளேஸ் ஆச்சு. அப்பயும் அவனுங்க இப்படி இருக்க மாட்டாங்களே, ஏமாற்றுவாங்களேன்னு நம்பி தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் நேற்று ஆர்ட்ரு போட்டேன். ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து ஒரு லக்கிங்கிறது வந்து கை கொடுக்காது. நேற்று வந்து ஆர்ட்ரு ஆச்சு, ரொம்பவே நானும் ஹாப்பியாக இருந்தேன். அது என்னென்ன ஹாப்பி நேற்று மட்டும்தான் போடல. இன்றைக்கி வந்து சரி ஆர்ட்ரு எங்கே வந்துட்டுருக்கு நம்ம ட்ராக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ராக் பண்ணி பார்த்தேங்க. ஆனால் அது ஓப்பன் பண்ணோடனே எனக்கு பெரிய ஷாக். அது என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வர்ஷினி ஹோமுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம ஆர்டருக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ஆர்டர் இருக்குல்லையா, அதுக்குள்ளே போயிட்டு இங்கே பாருங்கள், நேத்தி நான் இந்த ஆர்டர் நம்பர்லாம் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த நம்பருக்கு விற்க விற்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லி வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம ஆர்டர் போட்டதுக்கான காட்டனுடைய நம்பர் இது பாருங்களேன். இது பாருங்கள், சப் ஆர்டர் நம்பர், பேமெண்ட் முறை கேஷ் ஆன் டெலிவரி தான் நான் கொடுத்தேன். இந்த காட்டன் வந்து டூ சிக்ஸ்டி, இதோடைய அளவு எல்லாத்தையும் போட்டு நான் ஆர்டர் நேற்று வந்து கரெக்டாக eight P M eleven June twen twenty twenty ஃபோரில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே எயிட் டூக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம், your order has been cancelled, supplier has been unable to dispatch the order in time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்படி ஒரு ஒரு நிமிஷத்துலேயேவா டிஸ்பேட்ச் பண்ண ஆள் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இது பாருங்கள், supplier has unable to dispatch the order in time. இந்த டைமில் அவங்களால டிஸ்பேட்ச் பண்ண முடியாதான். அப்புறம் எதுக்கு ஆஃபர் கொடுக்குறானுங்க இந்த டைமில் முடியாதுங்கிற பட்சத்தில்? அவங்களுக்கு என்ன தான் மக்களை ஏமாத்துறதுக்கு எதுக்கு இந்த டைமில் கொடுக்குறானுங்க? ஃபோர்ஜரி பண்ணுறானுங்களா? ஆ இல்லை என்ன ஸ்கேம் பண்ணுறாங்களா? இல்லை மக்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு இது கொடுத்து அதை ஏமாத்துறாங்களா? அந்த நைன் ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன், ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன், நிறைய யூடியூபர் வந்து போட்டிருக்காங்களே, அது எதுக்காக போட்டிருக்காங்க என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய வீடியோ, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி online இல் ஸ்கேம் பண்ணுறத நம்ம ஒரு டைமாவது அவங்களுக்கு புரிய வச்சாதான் அவங்க மண்டையில் ஏறும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணிக்கு போட்டிருக்கேன், எட்டு ரெண்டுக்கெலாம் கேன்சல் ஆகிருக்குன்னா அது என்ன ஒரு இது. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு போடுறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். அந்த பாருங்கள், எட்டு மணிக்கு ஆர்டர் போட்டிருக்கேன், எட்டு ரெண்டுக்கு கேன்சல் ஆகிருக்குன்னா அது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் varshinihomeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாட்டர் பியூரிஃபையர் வந்து நான் காசு போட்டு வாங்கினேன். அதுக்கு மட்டும் எப்படி டிஸ்பேட்ச் பண்ண ஆள் இருந்தாங்க அதான் எனக்கு தெரியல. ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நான் கொடுத்துருக்கேன். இவங்க வந்து எப்படி இது மட்டும் அவங்களுக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் டிஸ்பேட்ச் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. அந்த கட்டணம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நம்ம வாங்கிக்கலாம். அது எதுக்கு மக்களுக்கு அப்படி ஒரு ஒரு புதுசாக ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரத்தை கொடுத்து எதுக்கு ஏமாத்துறாங்கன்னு தெரியல. ஓகே டியர்ஸ், அவ்வளோதான் இந்த video. Okay dears, thank you, bye.